அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி, அதாவது 5/5/2025 ஆண்டு மே மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இதோட இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடு செய்தா நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் பிறக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய பலனை ஒரு வார்த்தையில சொன்னா வெற்றிகள் உங்களை தொடரக்கூடிய நாளா இருக்க போகுது. நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாளா இருக்க போகுது. சரிங்களா? சரிம்மா. சிம்ம ராசி பொதுவா எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறவங்க தான். அம்மா அதெல்லாம் உண்மைதாம்மா, வேற ஏதாவது சொல்லு, கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு, நல்லவங்க வல்லவங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்க, என்ன பிரயோஜனம்? நாங்கள் நல்லவங்களா இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் நாங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நல்லவங்களா இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் எங்களை வந்து எல்லாரும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் நல்லவங்களா இருக்கிறதுனால தான் இன்ன வரைக்குமே வந்துட்டு எங்களுக்கு மட்டும் அடுத்தடுத்த அடுத்தடுத்த பிரச்சனை அந்த கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கார். உண்மைதாங்க, நான் மறுக்க மாட்டேன். நீங்க சொல்ற எல்லா புலம்பலுக்குமே நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனா யாருங்க நல்லா இருக்காங்க? கெட்டது செய்யறவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்றீங்க இல்லையா? ஓகே, அவங்கள கூப்பிட்டு ஒரு நிமிஷம் உட்கார வச்சு நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு பாருங்க. அவங்க அதை கூட போய் தான் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா நல்லதை நினைக்கிற நல்லதை செய்யக்கூடிய உங்களுக்கே இவ்வளவு கஷ்டம்னா, கெட்டதை செஞ்சுக்கிட்டு கெட்டதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு விஷயம் மட்டும் சிம்ம ராசிக்காக மனசுல வச்சுக்கோ. நம்ம இன்னைக்கு படக்கூடிய கஷ்டம் நிரந்தரம் இல்லைங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் வந்துட்டு இதோட பெருசா வந்திருக்கணும், இது பரவாயில்ல, நம்ம சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு, ஸோ தெய்வங்கள் நமக்கு துணைவா இருந்தா போதும்னு நினைங்க. கடவுள் கண்டிப்பா கை கொடுப்பார். நம்ம ரஜினி சார் சொல்ற மாதிரி தான், நல்லவங்களை கடவுள் சோதிப்பாரு, கைவிட மாட்டாருன்னு. இப்போ உடனே சிம்மராசிக்காரர் யோசிப்பீங்க, எத்தனை நாளைக்கு தான் சோதிக்கிறது, சாகிற வரைக்கும் சோதனை பண்ணிட்டே இருப்பார் அந்த கடவுள் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுவும் இல்லைங்க, ஒரு மாற்றம் வரும். சரிங்களா? அது ஒரு இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னாக்க ஏத்தம் இறக்கம் இருந்தாதான் அந்த இடத்துக்கு போய் நம்ம சேர முடியும். ஒரே மாதிரி மேலாவே போனாலையும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. புரியுதுங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். ஒரு நல்ல மனசுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரதான் செய்யுது. அதை நம்ம பயன்படுத்தக்கூடிய வகையில தான் நம்ம வாழ்க்கையுடைய பலன்கள் அப்படிங்கிறது வேறுபடுறது, மாறுபடுறது. புரியுதுங்களா? சரி, இந்த நாள் உங்களுக்கு குறைவில்லை. மனசுக்கு சந்தோஷத்துக்கும் நீ நினைச்சது நடக்கிறதுக்கும் தெய்வத்துடைய அனுகிரகம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த நாள்ல நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் கொஞ்சம் சொல்ல முடியுமா? சொல்லிட்டா போச்சு. இந்த நாள் திங்கக்கிழமை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
உலகத்துல ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். யாருங்க? சிவபெருமான், எளிமையின் கடவுள். இன்னைக்கு இந்த தெய்வத்தை தான் நம்ம வழிபாடு செய்யணும். தீராத கஷ்டம் தீரணும், திங்கக்கிழமைய இவர் வழிபாட்டுக்கு பயன்படுத்தினா வாழ்க்கையே மாறும். இப்போ நம்ம எல்லாரும் சொல்றது என்ன, மா வாழ்க்கையை எடுத்துக்கிட்டா தீராத பிரச்சனை இருக்கு, கஷ்டம் இருக்கு, மன வருத்தம் இருக்கு, குழப்பம் இருக்கு, இதெல்லாம் பாதிக்கப்பட்டு இன்னைக்கும் அன்னைக்கும் இருக்குது வாழ்க்கை, இழுபறியா இருக்கு என் வாழ்க்கை. இப்படி புலம்புறவங்களுக்கு திங்கட்கிழமையில முக்கியமான வழிபாட்டை செஞ்சீங்கன்னா நல்ல பலன்களை பெற முடியும். அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். சிவனின் அருளை பெறுவதற்கும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பெறுவதற்கும் திங்கட்கிழமை வழிபாடு மிகுந்த பலன் உண்டு. மனசுல வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி ஓம் நமக் சிவாய இந்த மந்திர சொல்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கு. சரிம்மா. சிவபெருமான் பக்தர்களின் பிரார்த்தனைகளுக்கு எளிதில் மனம் இறங்கி அருள் செய்யக்கூடியவர். நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு தெய்வத்தையும் நீங்க வழிபாடு செய்யணும். அதே போல ஒவ்வொரு தெய்வத்தையும் நோக்கி நம்ம விரதம் இருக்கணும், இல்ல வந்து தவம் இருக்கணும்னு நினைச்சா கூட அதுக்கு ஒரு தகுதி தராதரம் இருக்குங்க. ஆனா சிவபெருமானுக்கு மட்டும்தாங்க இது வந்து விதிவிலக்கு. நீங்க யாரா வேணா இருங்க, இதுக்கு முன்னாடி கெட்டவங்களா கூட இருங்க, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட போதுங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து சிவபெருமானுக்கு கிடையாது. இந்த நிமிஷம் ஓகேங்களா, இந்த நொடி நீங்க அவர்கிட்ட உண்மையான பக்தியோட வேண்டுதலை வச்சிட்டீங்கன்னா உடனடியாக மனம் இறங்கி அருள் செய்யக்கூடியவர் இவர் தான். நீங்க கேட்ட வரத்தை கொடுத்துருவார். இதனால்தான் பல பல அசுரர்களுக்கு அவங்க இவன் சிவபெருமானை நோக்கி தவம் இருப்பாங்க. இவர் வந்து வரம் கொடுத்துட்டு அது வந்துட்டு நிறைய தேவர்களுக்கு ஒரு மாதிரி பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. ஏன் சிவபெருமானுக்கே திரும்பிலாம் வந்திருக்கு, புரியுதுங்களா? சோ தீயவர்களுக்குமே அருள் செய்யக்கூடியவர், நல்லவர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அருள் செய்ய மாட்டாரா? உண்மையா உங்க மனசை வந்து சிவபெருமான்கிட்ட ஒப்படைங்க, நல்லதொரு மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவார். அதே மாதிரி சில எளிமையான விஷயங்களை செஞ்சாலே போதுங்க, சிவபெருமான் கிட்ட அருளையும் பெற முடியும், துன்பம் இல்லாத இன்பகரமான வாழ்க்கையும் பெற முடியும். அது என்னம்மா கொஞ்சம் தெளிவா சொல்ல, டக்குன்னு நாங்க வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணி சிவபெருமான் கிட்ட ஒரு நல்ல வரத்தை வாங்கிடுறோம். அதுக்கு என்னங்க இது சொல்றது தான் நாங்க இருக்கோம். திங்கக்கிழமை அப்படின்னாவே ஒரு சிலர் வந்து தொடர்ந்து வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருப்பாங்க, அது வந்து வழக்கமா இருக்கிறது. இந்த திங்கக்கிழமையிலேயே விரதம் இருக்க முடியலங்கிறவங்க இந்த சோமவார விரதம்னு ஒண்ணு வரும். அந்த நாட்கள்ல நீங்க சிவபெருமானை வணங்குறது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சரிம்மா, இந்த திங்கக்கிழமையில நான் எப்படி வழிபாடு செய்யணும்? சந்திர பகவானுக்கு உரிய நாள் இந்த திங்கக்கிழமை. சோ இவரையே தலையில வந்துட்டு அணிகலனாக அணிந்திருக்கக்கூடியவர் யாரு? நம்முடைய சிவபெருமான் இல்லையா? ஆனா ஜோதிட சாஸ்திரப்படி சந்திர பகவான் தான் நம்முடைய மனக்கவலை, மனக்குழப்பம், மன அழுத்தம், பதற்றம், தடுமாற்றம் எல்லாத்துக்குமே காரணமா இருக்கக்கூடியவர் இவர்தான். வாழ்க்கையில தீராத மனக்கவலை, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கழுத்து நெரிக்கூடிய கஷ்டம், வெளியில வர முடியாத துன்பம், மன அழுத்தம் இதெல்லாம் பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரே தீர்வு திங்கட்கிழமைகள்ல சிவபெருமான வழிபாடு செய்யறது மட்டும்தான். ஏன்னா சிவபெருமான் யாரு? கருணையின் கடவுள். பக்திக்கு உடனடியா மனமிறங்கி துன்பங்களை போக்கி இன்பத்தை வழங்கக்கூடியவர். சிவன் அப்படின்ற சொல்லுக்கே பொருள் என்ன தெரியுமா? ஆனந்தத்தை அளிப்பவர். ஓகேங்களா? மகிழ்ச்சிங்கிறது தற்காலிகமானது, ஆனால் ஆனந்தம் அப்படிங்கிறது நிலையானதுங்க. ஸோ அந்த நிலையான ஆனந்தம் கிடைக்கணும்னா சிவபெருமான வழிபாடு செய்யணும். எப்படி வேணா நீங்க வழிபாடு செய்யுங்க, அதெல்லாம் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது, புரியுதுங்களா? ஆனா சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னங்க? வில்வ இலை. வில்வ இலைகளால அர்ச்சனை செய்யறதும், வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு செய்யறதும், சிவலிங்கத்திற்கு சுத்தமான நீரால அபிஷேகம் செய்யறதும், அது மாதிரி சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுக்கறதும், கொடுக்கறது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கு அந்த அபிஷேகம் செய்யறப்ப கண்ணார தரிசனம் செய்யறதும் கோடான கோடி புண்ணியங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். புரியுதுங்களா? ஏன்னா சிவன் வழிபாடு பெருந்துன்பத்தை போக்குறதுக்கு ஒரே வழி. ஸோ நிறைய பேசிட்டோம், 7 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாளைக்கான பலன்களை பார்த்தாலும் சிறப்பு தான். ஆனா ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும். சரிங்களா? சரிம்மா, இன்னைக்கான பலன்களை பார்த்துருவோம். ஓம் நமக் சிவாய. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கும். புதுசான ஒரு வேலையை செய்கிறேன், புதுசா ஒருத்தரை பார்க்க போறேன், புதுசா ஒன்று செய்யலாம்னு நினைச்சிருக்கேன், செய்யுங்க, சாதகமா முடியும். அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலை கொடுத்தாலும் செலவுகளை கொடுத்தாலும் அதோட முடிவுங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியும் சாதகமான முடிவையும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த நாள்ல மனசுல இருந்த குழப்பங்கள் மாறியுது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்துட்டு ரொம்ப சிறப்பான விஷயமே. ஏன்னா பண விஷயம்தான் பாதி பிரச்சனைக்கு காரணமாவே இருக்கு. ஸோ இந்த நாள்ல சிம்மத்திற்கு அந்த பாதிப்பு இல்லைங்க. அதே மாதிரி நண்பர்கள்லாம் அவங்க கிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. சிலருக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களால தர்ம சங்கடமான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பழக்க வழக்கங்கள்ல பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. யாருக்குமே மனம் இறங்கி உதவி பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு போயிடாதீங்க. மற்ற விஷயத்தை தலையிடுவதனால இந்த நாள்ல உங்க தலைவலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த நன்னாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்ய காரியங்கள் அனைத்தும் விருத்தியாகும். இதோட நீங்க விரும்பிய இடத்திற்கு பணி மாறுதல் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள்ல மிகுந்த பலன் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு அதற்கான நற்செய்தி கிடைக்கும். இதனால குதூகலம் அடைவீங்க. இது கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா புது முயற்சிகள்ல இறங்கி வெற்றி கொடி நாட்ட போறீங்க. அதோட காதல்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி மன வருத்தத்தை போக்கக்கூடிய அளவுல காதல் உறவு உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். அதுவே கடன் பிரச்சனைகளை கட்டுக்குள்ள வரும். பழைய கடன்களை பக்குவமாக வசூல் செய்வீங்க. இதோட பிள்ளைகள் வந்து புத்திசாலித்தனமா நடந்துப்பாங்க. அவங்களுடைய டீச்சர்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து அவங்கள பத்தி மெச்சுப்பாங்க.
புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையா அரசாங்க துறையாங்க. அதே போல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அதிகாரிங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உறவுக்காரருடைய வருகை இருக்கு. காதல் இன்னைக்கு உங்களுக்கு இனிக்கும். அது மாதிரி நட்பு வட்டாரம் விரிவடையும். இதோட உடைய ஆளுமை திறன்கிறது அதிகமாகும். அதே மாதிரி பூர்வீக வீட்டை விரிவுபடுத்தி சீரமைத்து கட்ட போறீங்க. இதுவே வந்துட்டு பங்கு வியாபாரம் பண்ணிட்டீங்க, அதாவது பங்கு சந்தை வியாபாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா பங்குதாரர்கிட்ட ஆலோசனைப்படி வியாபாரத்தை விரிவுபடுத்த முயல்வீங்க. உத்தியோகம் சிறக்கும். தள்ளி போய்கிட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். தம்பதிகளுக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை தீரப்போகுது. அலுவலகத்துல நீங்க தேடிக்கிட்டு இருந்த முக்கியமான ஆவணம் எனக்கு கிடைக்கும். வியாபார ரீதியான வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்களுமே இப்போ வந்து மாறியே போகுது. கையிருப்பு கூடி வரப்போகுது. வியாபாரத்துல பழைய சரக்குகளை விற்க கொஞ்சம் போராட வேண்டி இருக்கும். இருந்தாலும் இந்த நாள் லாபத்திற்கு குறைவு இருக்காது. அதே மாதிரி அலுவலகத்துல மேல் அதிகாரிங்க உங்களை பாராட்டுவாங்க. குடும்பத்துல உங்க பேச்சுக்கு அனைவருமே செவி சாய்ப்பாங்க. நீங்க சொல்றதை மட்டுமே கேட்பாங்க. பிள்ளைகளுடைய உடல்நிலையும் சீராகுது. பண வரவால பழைய கடன் பாக்கிகள் கூட அடைக்க போறீங்க. அதே மாதிரி வருங்காலத்துக்கான முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு சில வேலைகள் இழுபறியில் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் விடாப்படியாக செயல்பட்டு சில வேலைகளை இன்னைக்கு முடிச்சுக்க போறீங்க. பண பற்றாக்குறை முழுவதுமா நீங்குதுங்க. அதே மாதிரி புதிய நண்பர்கள் வந்து அறிமுகம் ஆவாங்க. விருந்தினருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். தொட்டதெல்லாமே இன்னைக்கு வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. இது எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை உணர்வுகளை புரிஞ்சு நடந்துப்பாங்க. அடுத்தா பூர்வீக சொத்துக்கள் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இப்ப முடிவுக்கு வரப்போகுது. பால்ய நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதன் மூலம் சந்தோஷம் பெருகும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. வியாபாரம் சிறக்குங்க. அடுத்ததா முக்கியமா அந்த நாள்ல யாரையும் யாருக்குமே பரிந்துரை செய்யக்கூடாது. அதே பணம் வாங்கி கொடுக்கறதுல குறுக்க நிக்க கூடாது. யாருக்கு வேணுமோ அவங்க போய் வாங்கிக்கிட்டோம். வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரிலாம் என்னைக்குமே சிம்மத்துக்கு ஆகாது. இல்லை நான் செஞ்சுதான் ஆகுவேன்னா குறிப்பா இந்த நாளை செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த நாள்ல வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனம் தேவை. உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு பொறுமையா கையாண்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல ஏதாவது சூட்சமங்கள் இருந்தா கூட, சூழ்ச்சிகள் இருந்தா கூட தென்பட்டு விடும். சோ இந்த நாள்ல சிம்மத்திற்கு பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் அலுவலகத்துல பொறுப்புகள் அதிகமாகும். குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வேலையாட்கள் உடைய இடத்துல வந்துட்டு ஒத்துழைப்பு கிடைக்கும். தந்தையுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுப்பீங்க. வெளிநாட்டு பயணம் தொடர்பான வாய்ப்புகள் சாதகமா இருக்கும். இனம் புரியாத புதுவிதமான தேடல்கள் அதிகமாகும். அதே மாதிரி எதை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுங்க. அதே மாதிரி முன் கோபத்தை சுத்தமா தவிர்க்கணும். மற்றபடி இந்த நாள் நீங்க வந்து யோசிச்சு பொறுமையை கடைபிடிச்சு செயல்பட்டுட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றிகள் நிறைந்த நாளாக தான் இருக்க போகுது. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. எதுவும் சொல்ல ஒரு குறையும் இல்லை. இது சொந்தமா தொழில் செய்யறேன், வியாபாரம் பார்க்குறேன் பெண்களே, உங்களுக்கு இந்த நாள்ல லாபத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். நீ எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவு உண்டு. இதுவே நான் வேலைக்கு போறேன், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல கூலி வேலை செய்யுங்க, பெண்களுக்கும் அதே தான். இன்னைக்கு பணியிடச்சூழல் சாதகமா இருக்கும். ஆனா உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கிட்டுமே எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பா உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்தக்கூடாது. புரியுதுங்களா? மற்றவங்க யாராவது பொருளை பேசிட்டு இருந்தா கூட அந்த இடத்துல நீங்க இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுங்க. அடுதான் அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள். கொஞ்சம் யோசிச்சு பேசிட்டீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு எதிர்கட்சிக்காரங்க கூட பேச மாட்டாங்க. மேலிடலாம் நீங்க சொல்றதை கேட்டுப்பாங்க. உங்களுடைய தொண்டர்கள் மத்தியில உங்களுக்கு பெரிய ரசிகர் கூட்டமே பெறலும். அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நாள். பணவரவுலாம் தாராளமா இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தி ஆகும். அடுத்ததான் விவசாயிகளுக்கு உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். விவசாய பணிகள் சிறக்கும். நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உதவிகள் கிடைக்கும். அதே போல விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்கும். இதுவே கால்நடை வளர்ப்புல இருக்கீங்க அப்படின்னா அதன் காரணமா இன்னைக்கு ஓரளவுக்கு வருமானம்ங்கிறது கூடுதலாக கிடைக்கும். அடுத்ததான் மாணவர்களுக்கு முன்னாடி நான் சொன்னதுதான் சிறப்பான நாள். டீச்சர்லாம் பாராட்டுவாங்க. உங்க பெற்றோர்லாம் வந்துட்டு உங்களுடைய அந்த பெருமை மிகுந்த பேச்சை கேட்டு சந்தோஷத்துல மிதப்பாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சாதகமான. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் நிதி ரீதியா ஒரு குறையும் இல்லை. அதாவது பண விஷயத்துல பற்றாக்குறை கிடையாது. மன ரீதியா மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. செயல்பாடுகள்ல வெற்றி உண்டு. எங்கும் வெற்றி, எதிரும் வெற்றி. தொட்டதெல்லாமே பொன்னாக மாறும். தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். சரிங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம். அடுத்ததான் இந்த நாள்ல நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இவங்க 3 பேரும் சேர்ந்தது தானே நம்ம பொதுவா சிம்மராசி சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்துக்கு இந்த நாள் அப்படிங்கிறது பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட அமைதி காக்க வேண்டிய நாளாகவும் இருக்கு. எதிர்பாராத செலவுகளால கையிருப்பு கொஞ்சம் கரைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. குடும்பத்துல இருந்த சிறு குழப்பங்களும் இன்னைக்கு சரியாகும். அடுத்ததா பூர நட்சத்திரங்க. வாழ்க்கை துணையால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் இன்னைக்கு சரியாகும். செலவுகள் வழியே நீங்க நினைச்ச காரியங்களையும் சாதிச்சுக்க போறீங்க. வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒத்துழைப்புகள் அதிகமாகக்கூடிய நாள். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், தேடல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. அதே போல நீண்ட நாட்களாக தள்ளி போன ஒரு விஷயம் இன்னைக்கு உங்க மனசு போல நடக்கும். இதோட தாய்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி 100க்கு 100% சிம்ம ராசிக்கு இன்னைக்கு நாள் சாதகமான நாள், வெற்றிகள் குவியக்கூடிய நாள், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள், அற்புதமான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இன்னும் சிறப்பா இருக்கணும், இந்த நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே நிலைச்சு நிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நாள் முழுக்க ஓம் நமக் சிவாய இந்த மந்திர சொல்ல சொல்லுங்க. முடிஞ்சா அருகில் கூடிய ஏதாவது சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. காலையில முடியலனாலும் பரவாயில்ல, மாலை நேரத்துலயாவது கொஞ்ச நேரம் போய் உட்காந்துட்டு வாங்க. எதையும் வாங்கிட்டு போய் நான் கும்பிடல, செய்யல, பூஜை பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம் அங்க உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க, சிவபெருமான் நினைச்சிட்டு வாங்க. நல்லதொரு மாற்றத்தை அந்த சிவபெருமான் கொடுத்துருவார். மா இன்னைக்குதான் நீ சொன்ன, இந்த நாளே முடிய போது, நான் சாயங்காலம் கோயிலுக்கு போனா எப்படி எனக்கு பலன் கிடைக்கும்னு கேட்டா, அதாவது தெய்வ வழிபாடுங்கிறது இன்னன்னைக்கே உங்களுக்கு வந்துட்டு வேலிடிட்டி முடிஞ்சது கிடையாது. ஒவ்வொரு நாளும் தெய்வத்துக்கிட்ட உங்க மனசை ஒப்படைக்க ஒப்படைக்க உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகி எதையும் செய்யக்கூடிய துணிச்சல் உருவாகும், எதையும் சமாளிக்கக்கூடிய திறன் உண்டாகும். இதுதான் தெய்வத்துடைய பலன். புரியுதுங்களா? தெய்வமே இறங்கி வந்து செய்யாத, தெய்வம் உங்களை செய்ய வைக்கும். அதற்கான வழி மட்டும்தான் வழிபாடு. வாழ்த்துக்கள்ங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்மத்திற்கு சிறப்பான நாளாக அமைய தெய்வங்கள் உங்களுக்கு அனுகிரகம் செய்யட்டும்.